வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டிமணி பேசுறேங்க. உன் சாமியே சரணமையப்பா. பாருங்க அங்கிள் ஆண்டி பாருங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டிமணி பேசுறேங்க.
படைச நானே குட்டி சரவணன் வந்து பாருங்க. சாமியே சரணமையப்பா.
இன்னைக்கு ஒரு பம்பர் ஆஃபர் விட போறோம். 3 நாள் வந்து ஒன்று கண்டுபிடிச்சிட்டீங்க, 90% கண்டுபிடிச்சிட்டீங்க, ஒன்று 10% தான் இருக்குது. என்னான்ட்டு ஹரி சொல்லுவார் பாருங்க.
பாருங்க, நாங்கள் அட்டகாசமாக காலையில் எழுந்து காலைல 5 மணிக்கு நானும் என் தம்பி எழுந்துட்டு குளிச்சுட்டு அட்டகாசமாக பட்டை கிட்ட எல்லாம் வச்சுட்டு ஜவ்வாதெல்லாம் மாலைக்கு போட்டு மாலையில் வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு சும்மா அப்படியே உட்காந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் பாடி கட்டு அட்டகாசமாக இப்போ வந்து வீடியோ போடலாம் வந்து பாருங்க. அதே மாதிரி நாங்கள் காலையில் இங்கே ஸ்கூல் இருக்குன்னு வச்சாங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு ஸ்கூல் இருக்குன்னு சொன்னாங்க. சரி சரி, அப்பா சஸ்பென்ஸ் இருக்குது, அது சொல்லாமல் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். இப்போ போட போகிறோம் பாருங்க, அப்டேட் பண்ண போகிறோம் பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. 90% தெரியும், 10% யாருக்குமே அது தெரியாது. சொல்லிடலாமா?
அது என்னதுன்னா கவுண்டர் ஸ்டார்ட் 10 இருந்து 10 9 8 7 6 5 4 3 2 1.
9 3 2 happy birthday, happy birthday to you.
எங்க பிரிப்பா பாட்டு யாருக்குடா? எங்க பிரிப்பாக்கு லோ பட்ஜெட் சரவணன்.
எங்க அப்பாவுக்கு தான் கொஞ்சம் சரவணனுங்க. அட்டகாசமா ஹாப்பி பர்த்டே எங்க அப்பாவே.
வாங்க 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 வாங்க.
டிசம்பர் 3 2020.
பாருங்க, ஒரு 3 நாளாக வந்து ஒரு சஸ்பென்ஸாக சொன்னேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து 90% கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கள் பர்த்டேன்னு சொல்லிட்டு கேட்டா இந்த அதிரடி ஆஃபரில் ஒரு கார் ஒன்று தரேன், செம்மையாக தரேன், எடுத்துன்னு போங்க, எல்லாரும் நல்லா இருக்கும். இன்னைக்கு அதோட முக்கியமான விஷயம்னாக்கா எனக்கு என்னை ஈன்றெடுத்த பெற்ற தாய் தகப்பனுக்கு முதல் நமஸ்காரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஐயப்ப முருகர், அதை விட ஈஸ்வரன், அதை விட மேலான கண்கட்ட தெய்வம் யாருன்னாக்கா நீங்கள் தாங்க. மனதார ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு பாருங்க, இதுல ஒரு போட்டி வேற. எங்க தீபிகாவுக்கு பர்த்டே பண்ணாங்க, ஒரு 500 ரூபாய் 1000 பண்ணீங்க. எங்க ஹரிக்கு பண்ணீங்க 1000 பண்ணீங்க. இன்னைக்கு பண்ற போறதுல இன்னைக்கு நான் பண்ண போறதா, இன்னைக்கு யார் நிறைய கமெண்ட்ஸ் லைக் பண்றீங்களோ கம்பல்சரி 1,78,000 வந்துடுச்சு, 80,000 வந்துச்சு, 20,000 சப்ளை இருக்காங்க. அது டக்கு வந்துச்சுனாக்கா இதை வச்சு தான் நான் வந்து குலுக்கல் முறை தேர்ந்தெடுத்து கார் தர போறேன், சிறப்பு அதிரடியாக தர போறேன் காரு. அதனால என் கணக்கு ஒரு 5000 பேராவது பாருங்க, இதை முடி தேர்ந்தெடுத்து குலுக்கல் முறை தேர்ந்தெடுத்து இந்த காரை நான் தரப்போகிறேன். இன்னைக்கு போயிட்டு மதியத்துக்கு மேலே போயிட்டு அன்பிலத்துக்கு போயிட்டு என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்து தர போகிறேன். ரெண்டாவது கோயில் மணி கோயில் போட போகிறேன். வெளியே வாங்க, ஒரு வீட்டு கஸ்டமர் காலையில் வந்தோம். அழகாக பார்த்துட்டு ஒரு கார் ஒன்று போடுறேன், வீடியோ போடுறேன் பாருங்கள். 2015 மாடலு, சிங்கிள் ஓனரு, வேறு யாருமே தர ரேட் நான் தரேன். இன்றைக்கி 1.75 2 ரூபாலாம் போயிடுது. என்னை 1.75 விட்டு சொல்கிறாங்க. வாங்க வீடியோவில் சொல்கிறேன். வண்டி மட்டும் பாருங்க, வெளியே பாருங்க. மனசார வாழ்த்துங்க. கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுறீங்க, தெரிவிக்க விடுறீங்க.
சும்மா தெரிக்க விடுறீங்க.
கமெண்ட தெரிக்க விடுறீங்க.
சும்மா 10,000 20,000 கமெண்ட் பண்றீங்க. லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். அந்த 1 லட்சம் பேரும் வந்து லைக் பண்றீங்க.
எனக்கு வந்து 4 கோடி, அதாவது 96 லட்சம், சாரி 1 கோடியே 26 லட்சம் சப்ஸ்கிரைப் செய்திருக்காங்க. இது பார்வையாளர் இருக்காங்க. எவ்வளோ பேர் பண்ணீங்களோ அவ்வளோ பேர் குலுக்கி போடுறேன், பார்த்துக்கலாம். வாங்க வெளியே வண்டி காட்ட போகிறோம் வாங்க. சார் வணக்கம் சார், Ranipet low budget தரம் வச்சு பாருங்க.
வணக்கம் சார், Ranipet low budget குட்டி மணி பேசுறாங்க.
மனுஷன் ராணிப்பேட்டையில பத்தி குட்டி சரவணன் பேசுற பாருங்க.
அட்டகாசமாக பாருங்க. நம்மளுக்கு சபரிமலை பாருங்க. சபரிமலைக்கு மாலை போட்டோம். அவர் தான் ஐயர்து வண்டி இது. எங்கள் மாலை போட்டு வர்றாரு. வண்டி பார்த்தா 2015 மாடலு, சிங்கிள் ஓனரு, தெரிவுரிமை செம்மையான வண்டி சார், சரியான வண்டி. இன்றைக்கி வந்து 1.75 2 ரூபா வண்டினா இதுதான் வண்டி. எவ்வளோ தெரியுமா ஓடிக்குது? வெறும் 68,000 தான் வண்டி ஓடிக்குது. வண்டினா இதுதான் வண்டி, அந்த மாதிரி வண்டி. உள்ள இன்டில் இன்ஜின்லாம் பக்காவது வண்டி. அவர் ஓனிஸ் வச்சுருந்தா அவர் பேர் மேலே தான் இருக்குது வண்டி. டிஓலாம் பண்ணி கொடுத்தாரு எல்லாமே. கஷ்டம் பார்த்தீங்கன்னா 2 ரூபா சொன்னார். அவ்வளோ போவாத ஐயான்னு சொல்லிட்டு 1.75 சொன்னார். எனக்கு பர்த்டே சொன்னோன்னே, சரவணா நீ சாய்ஸ் பண்ணு, உன் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை. இன்னைக்கு பிறந்த நாள் தான் உன் சாய்ஸ் எவ்வளோ போகணும்னு சொன்னார். 1.75 கிடையாது, 1,65,000 கிடையாது, 1,55,000 கிடையாது, 1,50,000 கிடையாது, 1,45,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரேங்க. 2015 16 இஷ்டு ஒரே ஓனரு, பக்கா ஓன் போடு. நான் தரப்படுறது 1,40,000 சொல்கிறேங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, இறக்கி தெறி விட்றேன் பாருங்க. சொல்லு.
வணக்கம் சார், Ranipet low budget குட்டி மணி பேசுறாங்க. அட்டகாசமான அருமையான வண்டி. பம்பர் ஆஃபர்ல பிரிப்பா விட்டுருக்காரு. வந்து தட்டி தூக்கிட்டு எடுத்துட்டு போயினே இருங்க.
அட்டகாசமா இண்டிகா நல்லா இருக்குதுங்க, சூப்பரா இருக்குதுங்க. நாங்கள் கூட ஓட்டி பார்த்தோம், செம்ம வேற லெவலில் இருக்குது வண்டி.
சீட்டுக்குள்ள உள்ள இன்டர்ல இன்ஜின்ல அருமையாக இருக்கா. ஸ்டார்ட் பண்ணி காட்ட பாருங்க, உள்ள காட்ட முடியும்.
சும்மா கம்பெனி சீட்டுங்க, நல்லா இருக்குதுங்க. சும்மா கமெண்ட்ல தெரிய வர்றீங்க. எங்க அப்பா பவர் நான் பார்க்க போறேன் யூடியூப்ல.
எங்கள் அப்பாவை நானாடு
எங்க அப்பாவை நானும் பார்த்துறேன் வாங்க.
அப்படியே இன்டர்வியூ அப்படி தெளிவான பாடி சார், நல்லா இருக்கு வண்டி. உள்ள சீட்டு இன்டர்ல மேலே அந்த இது போடுப்பா, அந்த இடத்துல தூக்கி போட்டு மேலே வண்டி ஸ்டார்ட் பண்ண. சாவி எங்கே பேர், டோர் தர. சாவி எங்கே பேர், சாவி எங்கே பேர், சாவி. பேட்டரி இன்ஜின் வந்து சூப்பராக தான், டாப் புகாயில் தூக்காது. இங்கே பாருங்க, பாருங்க, பசுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வந்து பசு கொடு சொன்னார், அதனால் கொடுத்தேன் பாருங்க, சாப்பிடுது. வா இந்தா. போட்டேன். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க.
வணக்கம் ராணிப்பேட்டை தொட்டி இருக்கிறாங்க.
பரிசு ராணிப்பேட்டை குட்டி சரவணன் பேச பாருங்க.
பாருங்க, இன்னைக்கு பர்த்டே நான் வீடியோவில் போட்டுக்கிறேன், லிங்க் பண்ணி போடுறேன் பாருங்க. மனசார வாழ்த்துங்க. இன்னைக்கு கமாண்ட்ஸு செம்ம தெறி கூடணும். இன்னைக்கு போடுற கமாண்ட்ஸாக எல்லாமே வெறித்தனமாக இருக்கும். ஏன் சொல்லிட்டா 5000 10,000 கமாண்ட்ஸ், அந்த 10,000 பேர் எழுதி நான் குலுக்குற முறை தேர்ந்தெடுக்க போகிறேன். அது 10,000 இருந்தாலும் 5,000 இருந்தாலும் 2 லட்சம் சர்ப்ரைஸு குலுக்கு முறை தேர்ந்தெடுத்து அவங்க பேரெல்லாம் போட்டு எழுதி அதில் வந்து என்ன பண்ணுங்க, உங்கள் பேர் உங்கள் ஊர் ரெண்டு பேரும் டைப் பண்ணி போடுங்க. தயவுசெய்து நம்பர் கூட தேவையில்லை, நீங்கள் பேர் ஊர் அதை மட்டும் டைப் பண்ணி போடுங்க. அதை வச்சு நான் போட்டு குழு முறை தேர்ந்தெடுக்கிறேன். வேணுன்ற எடுத்துங்க, என்ன ஊருன்னு சொல்லிட்டு பேர் ஊரும் அது மட்டும் போடுங்க. அதேமாரி முடிஞ்ச அப்பா பேர் இன்சில் போடுங்க, அதை பார்த்து போடுங்க, அப்பா விட்டுறாதீங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. டாடா சுமோ பாருங்க, 2007 27 வரையும் பேப்பர் கரண்ட்டு, வெறும் 1,20,000 நான் தரேங்க. வேறு யாருமே நீங்கள் பர்த்டே கம்மி கம்மியாக கொடுக்க போறேன்.
அப்பா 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 அப்பா,
கம்மி பண்ணி தரேன்.
சரி, 1,15,000 கொடுத்துறேன் போங்க.
ஒரு 5 ரூபாப்பா. ஓகேங்க, இது நல்லது.
அடுத்து பாருங்க, 2011 மாடல் 12 ரிஸ்ட்டு 1,60,000 கேட்குறாங்க.
பா பா பாப்பா 5 ரூபாப்பா, ப்ளீஸ் பாப்பா, 5 ரூபாப்பா.
10 ரூபா கம்மி பண்ணி,
அதுல சரி 1,45,000 தரேங்க, திரும்ப 11 மாடலு.
பாப்பா 10 ரூபா.
இன்னைக்கு பர்த்டே கோசம். சஃபாரி பாருங்க, 2.25 ரூபாய் 2 ரூபா போட்டிருந்தா 8 9 ரிஸ்ட்டு. நான் தரப்போ ரேட்டு பத்துனாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்ல வெறும் 1,65,000 சொல்லிக்கிறேன்.
ஒரு 10 ரூபா கம்மி பண்ணுமாலா?
சரி, 1,55,000. இந்த வண்டி பாருங்க, 14 2 ஓனரு, 2 ரூபாய் கேக்குறாங்க. கிட்டவா பணத்தை கல்லு காட்டு. நான் கொடுக்க போற ரேட்டு பத்துனா வெறும் 1,75,000 கேக்குறாங்க.
பா எனக்காகப்பா 5 ரூபாப்பா, 10 ரூபா பண்ணு.
10 ரூபா கம்மி பண்ணு.
சரி, 1,55,000. அடுத்து பாருங்க, 2009 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பத்துனா சீப் அண்ட் பெஸ்ட்ல 3.25 ரூபா கேட்குறாங்க. 3 ரூபா ஃபைனலாக நிற்கிறாங்க. கிட்ட வாங்க.
5 ரூபா போட்டுரு.
5 ரூபா கம்மி பண்ணுற.
பண்று பண்ணிடலாம்.
பண்று சரி, 2.95.
அடுத்து பாருங்க, 2008 model, 2 owner, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது.
எல்லாத்துலேயும் கம்மி கம்மி கம்மி.
ரூப் ஏசிலாம் இருக்குது. 28 பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ், 4 டயர் நல்லா இருக்கா. கஸ்டமர் 1,45,000 கேட்குறாங்க.
ஒரு 5 ரூபா.
5 ரூபா.
5 ரூபா ஃபைனல்.
ஓகே, 5 ரூபா.
5 ரூபா இல்லை 10 ரூபா.
யாருக்கோசம்? நம்ம அன்பு செல்வங்களுக்கோசம்.
10 ரூபா போடலாம். 10 ரூபா போடலாம் விடுங்க.
5 ரூபா.
சரி, 1,35,000 எடுத்துங்க.
ஓகே.
டாட்டா சும்மா யாருமே கொடுக்காத ரேட்டுங்க.
ஆ கம்மா
2008 மாடல் யாருமே கொடுக்க மாட்டாங்க.
1.10க்கு யாராவது குத்து சொல்லுங்க பார்த்துலாம்.
ஃபர்ஸ்ட் மூணு சேனல் வர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு பார்த்தா தான் நாங்கள் போகிற விட லைவாக வரோம் அங்கிளாண்டி.
அதே மாதிரி பாருங்க, கமெண்ட் பண்ணிக்கினே இருங்க. எவ்வளோ நாளுக்கு பண்ணினே இது வந்து தொடர்ந்து போட்ட வீடியோ பற்றி ரகு அங்கிள் நல்லா கமெண்ட் பண்ணுங்க. சென்னை ரகு அங்கிள் அவங்க மட்டும் தான் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன். நிறைய பேர் பண்ணுறாங்க,
நிறைய பண்ணுறாரு அவர். ஒரு வீடியோவும் ஃபாலோ பண்ணுறாரு அவரும். அதே மாதிரி ஜாகிர் ஹுசேன்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு அவரும்.
அவரும் நல்லா பண்ணுறாரு.
நிறைய பண்ணுங்க. இந்த முறை நிறைய பண்ணும்போது கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி எவ்வளோ பேர் நீங்கள் போட்டு வரீங்களோ பேரும் ஊரும் தயவுசெய்து போட்டு வாங்க, அப்போ தான் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, இந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு, இதை நம்பி வந்துடாதீங்க. இந்த வண்டி பாருங்க, 1,10,000 சொல்கிறேன், கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன்.
இப்போ இதுலேயும் ஒரு 5
5 ரூபா கம்மி பண்ணிட்டு மின்னாங்க 1,50,000 தந்துடலாம்.
நீ ஏ கம்பெனி அடி போயப்பா.
சுத்தலாம் விடுங்க. பாபா பர்த்டேப்பா, பர்த்டே பிறந்த நாள் வண்டியில் விடுங்க.
பர்த்டேவா? பிறந்த நாளா? ஓ ரைட் ரைட், சரி சரி சரி.
அதே மாதிரி
அடுத்து பாருங்க, 2009 மாடலு, 29 பேப்பர் கரண்ட்டு, 1,10,000 கேட்குறாங்க.
10,000 கம்மி பண்ணி 1 லட்சம் இல்லை, ஒரு 90,000 நான் தரேன். 20,000 கம்மி பண்ணலாம் இந்த வண்டியில்.
சரி ரைட்.
தூக்கிட்டு போய் நேரங்க.
டீசல் வண்டி
அடுத்து பாருங்க, 2008 model, 28 paper current, AC, power steering, 4 tyre நல்லா நச்சுனுக்கா, டிஏ இன்ஜின் நல்லா இருக்கும் வண்டி. நம்ம தரப்பட்டு 1,65,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க.
1.55 குத்துடலாம்.
ஏப்பா ரொம்ப கம்மி பண்ணாதப்பா.
5 ரூபா கம்மி பண்ணலாம் பெரியப்பா, நம்ம அன்பு செல்வங்களுக்கோசம் தான்.
ரைட், அங்கிள் ஆண்டிங்களுக்கு கோசமா.
ஆமாம்,
அடுத்து பாருங்க, 2008
9
ஒரு 8 மாடலு, 28 வரையும் பேப்பர் கரண்ட்டு, சூப்பராக வண்டி, பெட்ரோல் வண்டி. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் கேட்குறாங்க, கிட்டவா பணத்தை கல்லில் காட்டுங்க.
5 ரூபா கம்பெனி 95 கொடுத்தாங்க.
95 குத்துடலாம்.
இந்த டிசைர் பாருங்க, 2015 மாடலு, 2016 மாடலு, 2 ஓனரு, கஸ்டமர் 3,000 ரூபா கேட்குறாங்க. லைஃப் டெஸ்ட் வந்து லைஃப் டெஸ்ட்லாம் முடிஞ்சிட்டு இருக்குது. இது பண்ணி எஃப்சி பண்ணி நேம் பண்ணாக்கா நல்லா இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட் 5 5,000 பண்ணுது, 3.25 ரூபா கேட்குறாங்க. 3 ரூபா ஃபைனலாக சொல்லிடுறாங்க.
டீ போர்டு
கிட்ட 3.25 ரூபா கொடுப்பாங்க, பார்த்துலாம் வாங்க.
வாங்க.
2014 மாடலு, 2 ஓனரு, i10 பாருங்க, பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க.
2,75,000மா?
2 2.65.
2.65 எடுத்துன்னு போங்க.
10,000 கம்மியாவா?
65 எடுத்துன்னு போங்க.
10,000 கம்மியாக கேட்குறியாப்பா?
65 எடுத்துன்னு போங்க அங்கிள். திருப்ப சொல்றதுல கேட்காதீங்க, ஓகேவா?
கேட்காது.
பர்த்டே உனக்கு.
பட்டு இதே சொல்லி சொல்லி வேலை கம்மி பண்ண அடிப்பா ஏம்பா.
அதுதான் நம்ம யாருக்கோசம் கொடுக்குறோம்?
அதுதான் நம்மளும்
அங்கிள் அடிக்கிறோம்.
அங்கிள் ஆண்டி
தினமும் கம்மி பண்ண போகிறோம். வர வருஷத்துல ஒரு நாள் வரப்போகுது பர்த்டே.
ஆ அடியா.
சரி போட்டோ விடுங்க. அதுதான் இருக்குது. அதுதான்
நல்லா இருக்கட்டும் அங்கிள் ஆண்டி.
குவாலிஸ் பாருங்க, சரியான குவாலிஸுங்க. வண்டின்னா இதுதான் வண்டிங்க. 2001 மாடலு, 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 4 tyre, suspense, AC, power steering, roof AC, insurance எல்லாமே கரண்ட் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி செம்மையாக இருக்கும் வண்டி. உள்ள இன்ட்லாம் அருமையாக இருக்கும் வண்டி.
ரூபிஎஸ் வேற இருக்குதுங்க போலீஸ்ல.
ஊபேசி
சும்மா அப்படியே கொடைக்கானல் போகலாம் வண்டி எடுத்துன்னு.
4 கொடைக்கானல் மட்டும் போக வேண்டியது இல்லை, எல்லா இடத்துக்கும் போகலாம்.
டீசல் பெட்ரோல் சொல்லு. டவேரா பாருங்க, 2009 மாடலு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 4.25 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க,
அட்வான்ஸ்
பார்த்தல வச்சா. இந்த மாருதி ஓம்னி பாருங்க, 2011 மாடல், 2 ஓனரு, 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1,65,000 தரலாம். இந்த வேகனர் பாருங்க, 2008 மாடலு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, நல்லா இருக்கும். 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1,55,000 பண்ணி தரேன். நான் வரேன் வேணாம். இந்த ஜெயில பாருங்க, 3.25 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். அட்டகாசமாக i10 பாருங்க, 3,000 ரூபாய் கேட்குறாங்க. ஒரு 3.25 ரூபாய்க்கு பண்ணலாம். இது 2.25 ரூபாய்க்கு பண்ணலாம்.
இது 1,85,000க்கு பண்ணலாம். அந்த வண்டி பண்ணவே கூடாது, ஓனிஸ் வண்டி அது.
இந்த புல்லட் சொல்லு.
புல்லட் பார்த்தீங்கன்னா 85,000 கொடுத்துடலாம்.
2018 மாடலு, 2 ஓனர், டெண்டர் போர்டு.
டண்டர் பாடு சும்மா உக்காந்து முருன்னா சும்மா பட்ட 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 பட்டாந்துங்க வண்டி வேற லெவலுக்கு இருக்குதுங்க.
அதான் அதான் பாருங்க, மனசார வேணுங்க எல்லாமே. எஸ்டி பாருங்க, வெறும் 1 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க.
1,85,000.
ஒரு 75 ரூபாய் தரலாம், சூப்பராக தரலாம்.
இண்டிகா கள்ளி போட்டாச்சு.
இண்டிகாலாம் போட்டாச்சு. ஆ எப்படி
இந்த டிவிஎஸ் பாருங்க, ஒரு 18,000க்கு வந்து நான் தரேன்.
18,000 ரொம்ப கம்மிப்பா,
எவ்வளவு தரலாம்?
வா 25,000 பாரு.
ரொம்ப தாசி. 30,000 கேட்குறாங்க, 25,000 பண்ணு.
சரி, 35,000.
35,000 25,000 ஃபைனலாக பண்ணுங்க.
அந்த scooty
diesel
petrol
gas
diesel
petrol
gas.
AC போட்டா சில்லு இருக்கா?
வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்கும், நாங்க தரோங்க.
நீங்க வரீங்க.
விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வீடியோ லைவ் வரும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து நான் சபரிமலை கிளம்பிடுவேன். நாளைக்கு 4 நாளைக்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருப்பேன். வேணுன்றவங்க வந்து வாங்கிட்டு போயினே இருக்கலாம். விட்டா லோன் ஆப்ஷன் கிடையாது. இருக்கிற வண்டி ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. தயவுசெய்து சொல்ல கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் பேரும் போடுங்க, ஊரையும் போடுங்க. இதை வச்சு நான் குழுக்கள் முறை தேர்ந்தெடுத்து, ஏன்னா கிட்ட கிட்ட வந்துடுச்சு. 1,80,000 வந்துச்சு. இன்னும் 20,000 சப்ளைஸ் தாங்க. அது சரசனம் வந்துடும், அடுத்த வாரத்தில் வந்தாலும் வந்துடும். அதெல்லாம் நம்ம நல்ல மாரி இங்கே நல்ல வண்டியை கொடுத்துட்டு நமக்கு சொந்த இடத்துக்கு போகலான்னு ஆசைப்பட்றேன். வாங்க, பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க. நீ கோயிலுக்கு போட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்ம அன்பு இல்லத்துக்கு போயிட்டு என்னால் முடிஞ்ச உதவி செய்து தரலாமா? நீங்களும் செய்யுங்க, நல்லா இருப்போங்க. நம்ம எப்பவுமே நல்ல நினைப்போம், நல்லது செய்வோம். எனக்கு என் பிறந்த நாளுக்கு போயிட்டு நான் இப்போ செய்யலான்னு ஆசைப்பட்றேன். அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக செய்வேன்.
செய்கிறோம். எப்படியா செய்கிறோம்?
பா சரி, நீ என்ன பார்த்தலாமா?
செய்யலாமா? செய்கிறோம். பார்க்கலாம்.
கமெண்ட்ஸ்ல லைக் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாமா? பார்க்கலாமா?
யாரு ஃபேன்ஸ் அதிகம் பார்த்தலாமா?
ஆ
ஆனால் உனக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். சரி பாப்போங்க பாப்போங்க.
உன் போன வாரம் உனக்கு போன போட்டது எவ்வளோ போச்சு? உனக்கு பர்த்டேக்கு எவ்வளோ? பர்த்டே எவ்வளோ வந்தாங்க ஜனங்க உனக்கு கமெண்ட் பண்ணது?
எனக்கு 10,000ங்க.
1 மில்லியனு M 1M.
பார்த்துக்கலாம். என்னப்பா பர்த்டே சொல்கிறாங்க.
இது ஜீப்ல போட்டோமே பர்த்டேக்கா?
ஒரு 2000 பேர் இருப்பாங்களா? 1000 1500 பேர் இருப்பாங்களா? தெரியல.
கமெண்டா?
கமாண்டு
எனக்கு 2000 பேர் இருப்பாங்க. கமெண்ட் 2000 பேர் பண்ணீங்க.
கொடுங்க. இவன் 1000மா 2000மா நானும் அரியா தீபிகான்னு பார்க்க போகிற போட்டி இன்னைக்கு அடிச்சு வெறித்தனமாக சொல்லணும்.
பார்த்துக்கலாம்.
நிஜமாக சொல்கிறேன், இந்த கமாண்டில் தான் இருக்குது. ஒரு 5000 பேர் 6000 பேர் கமெண்ட் பண்ணி அந்த பேர் வச்சு குழு வச்சு போட போகிறேன்.
ஆமாங்க.
விட்டுறாதீங்க. ஹாய் சரவணாவோட போடுங்க, தப்பே கிடையாது. எதனாலும் போட்டு பேர் போட்டு எழுதி விடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லு கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.